வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியின் பிரதான நுழைவாயில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் ஏ நடராஜன் கலந்து கொண்டார். சக்தி டிவியில் இலங்கை மத்திய வங்கியினால் நடத்தப்பட்ட இகான் ஐகான் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பாடசாலை மாணவர்களினால் வெற்றி கொள்ளப்பட்ட நிதியில் இந்த நுழைவாயில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
அந்த நுழைவாயிலை பற்றி எல்லோருமே அற்புதமாக கூறி சென்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த நுழைவாயிலில் திருக்குறள் நூல் இருப்பதையும் கண்ட பொழுது நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இந்தியாவின் தலைநகரம் புதுதில்லியில் ஒரு இந்தியா கேட் என்று ஒன்று இருக்கின்றது. அதே போன்று மும்பையில் கேட்வே ஆஃப் இந்தியா என்று ஒன்று இருக்கின்றது. அப்படி ஒரு நாட்டுக்கு நுழைவாயில்கள் இருக்கின்றன. அதே போன்றுதான் இந்த நுழைவாயில் இந்த கல்லூரியில் இருந்தாலும் இந்த நுழைவாயில் இந்த கல்லூரிக்கு மட்டுமல்ல, இந்த வவுனியாவுக்கு மட்டுமல்ல, இந்த வடமாகாணத்திற்கு மட்டுமல்ல, இலங்கைக்கான இது நுழைவாயில் என்று கூறுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த ஈகான் ஐகான் மாணவர்களது நிகழ்ச்சி நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். சனிக்கிழமைகளிலே சக்தி டிவியில் ஒளிபரப்பாக்கிக் கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் ஈகான் ஐகான் மாணவ செல்வங்கள் மூன்றாம் கட்டத்திலும் எமது மாணவர்கள் வின் பண்ணினார்கள். ஆறு பாயிண்ட்ஸில் வின் பண்ணினார்கள். சென்ற வருடமும் எமக்கு வெற்றியை ஈட்டி தந்த ரெண்டு லட்சம் ரூபாய். இவ்வளவு நிதிகளும் தான் எமது இந்த நுழைவாயில் அமைப்பதற்கு உதவியாக இருந்த பணம்.